Hi friends, welcome to Keshika Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாட்டர்டே மார்னிங் என்னோட பரபரப்பான காலை நேர வேலைகள் தான். நான் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். எழுந்த உடனேயே வந்து ஃபஸ்ட்டு எதெல்லாம் ஊற வைக்கணுமோ அதெல்லாம் ஊற வச்சுருவேன். நான் நைட்டே வந்து அரிசி, புளி இதெல்லாமே வந்து எடுத்து வச்சுருவேன். ஸோ இப்போ வந்து காலையில் எல்லாத்துலேயும் வந்து தண்ணி மட்டும் ஊற்றணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா புளிக்கு வந்து நல்லா சுடு தண்ணி கொஞ்சமாக சூடு பண்ணி எடுத்து ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அரிசியும் வந்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவேன். ஸோ இதெல்லாம் ஊறிட்டுருக்க சைடில் வந்து நான் பால் பாக்கெட் எடுத்து வெளில வைக்கிறது, அதுக்கப்புறமேட்டு காய்கறிலாம் வெளில எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் எடுத்து வச்சுருவேன். ஸோ இப்போது அரிசியை ஊற வச்சுட்டு வந்துட்டு இன்றைக்கி வந்து நான் சின்ன வெங்காயம், பூண்டு, பாவக்காய் போட்டு பாவக்காய் புளிக்குழம்பு வைக்கலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் பூண்டை சின்ன வெங்காயத்தை எடுத்து தண்ணியில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் உரிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு தண்ணி போட்டு வைக்கிறேன். அண்ட் பூண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப விலையாக இருக்கிறதுனால கொஞ்சம் தான் யூஸ் பண்ண முடியுது. ஸோ அடுத்தது பால் காய்ச்சுறது தான். எப்போ போல் நம்ம காலையில் ஒரு எனர்ஜி ட்ரிங்க் குடிக்கல அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து அந்த டே வந்து ஒரு ஃபுல்ஃபில்லே ஆகாது அண்ட் ஸ்டார்ட்டும் ஆகாது. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு பாத்திரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாலில் ஊற்ற போகிறேன். உங்களுக்கு ஒரு குட்டி டிப்ஸ் சொல்கிறேன். எப்போவுமே வந்து நீங்கள் பால் பாத்திரம் வைக்கிறீங்க அப்படின்னா அது நல்லா பாத்திரம் வெறும் பாத்திரம் காஞ்சதுக்கு அப்புறமேட்டு தண்ணி ஆட் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் பால் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் சாமான் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நமக்கு ஊற போட்டு அதை கழுவணுன்னு வந்து உங்களுக்கு கஷ்டமே இருக்காது. ஏன்னா நான் வந்து வேலைக்கு போகிறதுல இப்படி தான் வந்து செஞ்சு வச்சுப்பேன். ஸோ இன்றைக்கி சொன்ன மாதிரி தான் மெனு. சின்ன வெங்காயம், பூண்டு, பாவக்காய் போட்டு புளிக்குழம்பு, அதுக்கப்புறமேட்டு கேரட்டு, பீன்ஸ் போட்டு பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் கீரை வந்து டைம் இருந்தால் பொரியல் பண்ணுவேன், அப்படி இல்லை அப்படின்னா கீரை பொரியல் வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். ஏன்னா டைம் எப்படி இருக்க பொறுத்து. எனக்கு வந்து எயிட் தேர்ட்டிக்கெலாம் ஆஃபீஸ். ஸோ அதனால் சீக்கிரமாக நான் கிளம்பணும், எயிட் ஓ கிளாக்லாம் நான் கிளம்பணும். அதனால தான் வந்து என் என்ன மாதிரி டைம் இருக்கோ அது மாதிரி மெனு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் உரித்து வச்சுட்டேன். பாவக்காய் வந்து கட் பண்ணி அந்த நடுவில் இருக்கிற அந்த இதை விதையை மட்டும் எடுத்து போட்டுட்டேன். இப்போது இந்த குழம்பு வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க பாவக்காய் காரக்குழம்பு வச்சா டேஸ்ட்டாகவே இருக்காது, கசக்கும், பசங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. பாவக்காய் குழம்பு வச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நான் பண்ணுற மாதிரியே பண்ணிட்டு. இப்போ வந்து ஒலை நல்லா கொதிச்சிடுச்சு. எனக்கு வந்து ஒலை நல்லா கொதித்து அரிசி போட்டோம் அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் சாப்பாடு வந்து கெட்டு போகாது. எப்போவுமே ஒலை கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டு சமைச்சு பாருங்கள், அது வந்து உண்மைக்கே சூப்பராக இருக்கும். ஸோ பாவக்காய் காரக்குழம்புக்கு ரெசிபி என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு க ஒரு சட்டி வச்சுக்கோங்க, இல்லை கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பாவக்காய் வந்து போட்டுட்டு அதில் தே கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்படி வதக்கிறதுனால பாவக்காயில் இருக்கிற அந்த கசப்புத்தன்மை கொஞ்சம் போயிடும்.
நல்லா அது வதக்கி வ நல்லா ஒரு மாதிரி அந்த ஆயில் கோட்டிங் உப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு லைட்டாக ஒரு க்ரன்ச்சினஸ் மாதிரி ஒரு மாதிரி நல்லா வரும் அந்த பாவக்காய். நீங்கள் அதை வதக்கிட்டு எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லா. ஸோ அதுக்கப்புறம் அதே சட்டியிலேயே வந்து ந நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தாளிப்புக்கு எப்பவும் போடுற மாதிரி க கடுகு, அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. இது நல்லா நமக்கு வந்து வதங்கி வரும்போது நம்ம வந்து தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்போவுமே செய்கிற மாதிரி தான். இந்த புளிக்குழம்பு வந்து எப்பவும் செய்கிறது தான். ஆனால் என்னென்னா பாவக்காய் பாவக்காய் போட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிடாத பசங்க கூட சாப்பிடுவாங்க. நான் சைட் பை சைடு வந்து காஃபி குடிச்சிக்கிட்டே தாங்க இந்த வேலைலாம் செய்கிறேன். ஏன்னா உட்காந்து குடிக்கிறதுக்கெல்லாம் டைம் இருக்காது. டை அடுத்தடுத்து வேலை அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ வந்து தக்காளி பழத்தையும் வந்து போட்டுட்டேன். தக்காளி பழம் வந்து இப்போல்லாம் வதங்கவே மாட்டேங்குது. ஸோ அதுக்காக வந்து அந்த தக்காளி பழம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு அதையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பாவக்காய் நல்லா வதக்கி வச்சுருக்க பாவக்காய் போடுங்க. ஏன்னா இந்த பாவக்காவும் நல்லா வெங்காயம், தக்காளி, பூண்டு, பாவக்காயெல்லாம் நல்லா சுருள வதங்கி வரணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து இந்த குழம்பு வந்து நல்லா திக்னஸாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இது மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நான் வந்து ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது நான் வந்து ரெண்டு பாவக்காய் எடுத்தேன். அதில் ஒன்றரை பாவக்காவே போதும்னு சொல்லிட்டு மீதி வச்சுட்டேன். ஸோ பாவக்காய் வாங்கின்னு வந்து வைக்கும்போது பாவக்காய் சீக்கிரமாகவே பழுத்துரும். அதுக்கு என்ன டிப்ஸ்னால், நீங்கள் வந்து அது உள்ளே இருக்கிற அந்த விதையை வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பழுத்தே போகாது. பாவக்காய் வந்து ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நானும் வெட்டிட்டு உள்ளே இருக்கிற விதையை எடுக்க பார்க்குறேங்க, என்னால் எடுக்கவே முடியல. நான் அந்த ஃபோனை ஒரு கையில் பிடிச்சிட்ருக்கிறதுனால இந்த ஒரே விரலில் வந்து என்னால் எடுக்கவே முடியல. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி போராடி அந்த விதையை எடுத்துட்டேன். ஸோ இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, ஆஃபீஸ் கிளம்புறதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பண்ணிகிட்ருப்பேன். இதை சைடில் சைடில் சமையல் வந்து பார்த்துட்ருப்பேன். அதுக்கப்புறமேட்டு போயிட்டு பாப்பாவை வந்து ரெடி பண்ணணும், பாப்பாவுக்கு தலை வாரணும், பாப்பாவுக்கு கஞ்சி அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணணும். ஸோ அந்த வேலையெல்லாம் வந்து சைட் பை சைடு ரெடி பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அதுக்கடுத்தது நம்ம வந்து மெயின்னு சைட் டிஷ் வேறு செய்யணும். ஸோ அதுக்கும் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருப்பேன். இப்போது நல்லா பாவக்காய்லாம் வதங்கினதுக்கப்புறமேட்டு இதில் நமக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் சேர்த்து போட்டாலும் பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் வந்து காரம் வந்து நல்லா சாப்பிடுவோம் எங்கள் வீட்டில். ஸோ அதனால் வந்து நான் காரம் வந்து நல்லாவே வந்து போட்டுப்பேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு போடுவேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது போட்டுக்கோங்க. கிள குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணாதவங்க என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, வெறும் மிளகாத்தூளும் அதுக்கப்புறம் தனியாத்தூளும் போட்டு நல்லா இருக்குங்க. இன்னொரு டிப்ஸ், எப்போவுமே வந்து நீங்கள் இப்போது வதக்கும் போது கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தண்ணி ஊற்றி காயை வேக விடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து மிளகாத்தூளில் இருக்கிற அந்த பச்சை வாசனை வந்து போகும். அப்படியே நம்ம மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா குழம்பு வந்து ஒரு மாதிரி பச்சை நெடி அடிச்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும். எப்போவுமே வந்து அந்த மிளகாத்தூளை ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு சில குட்டி குட்டி டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம சமையல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்மளுக்கு என்ன டைம் ஆனாலும் என்ன ஒர்க் பண்ணாலுமே சமைக்கிறது அண்ட் சாப்பிட்றது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம ச நல்லா சமைக்கும் போது நல்ல லவ்வோட ஒரு நல்ல ஒரு இதுவோடு சமைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சாப்பிடும்போது ஒரு திருப்தி கிடைக்கும். அண்ட் நம்மளை வந்து இந்த குழம்பு இன்னைக்கு நல்லா இருந்தது அப்படின்னு ஒருத்தவங்க பாராட்டும் போதும் வந்து அந்த திருப்தி சூப்பராக இருக்கும்.
ஸோ குழம்பு வந்து கொதிக்கட்டும். நம்ம காய் வேகிற வரைக்கும் அதை மூடி போட்டு வெந்துடலாம். அண்ட் சைட்லேயே வந்து நான் கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து தாளிக்கலான்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து புளியும் வந்து கரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம பாவக்காய் வந்து ஆல்ரெடி நல்லா வதங்கிருச்சு. ஸோ ஒரு கொதியிலே வந்து பாவக்காய் வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து இந்த புளியை ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாகிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள்லாம் வந்து எந்த ஏஜில் இருந்து சமையல் செய்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சமையல் வந்து செஞ்சீங்க, உங்கள் வீட்டில் வந்து எப்படி ரியாக்ஷன் இருந்தது, அதுக்கப்புறம் இனிமேல் வந்து சமையலே செய்யாதே அப்படின்னாங்களா, இல்லை நல்லாயிருக்கு ட்ரை பண்ணு கற்றுக்கோ அப்படின்னு சொன்னாங்களான்னு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானும் என் தம்பியும் சேர்ந்து ட்ரை பண்ணுறது வந்து சாம்பார், அந்த மிளகாய் கிள்ளி சாம்பார், முட்டை அண்ட் சாப்பாடு வச்சோம். எங்கள் அப்பா வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னாங்க. என்னோடய ஃபஸ்ட்டு சமையல் வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்த்து, என்னோடய பத்தாவது வயசில் வந்து நான் சமையல் ஸ்டார்ட் பண்ணேன். பட் அது கண்டினியூஸாக நான் அப்படியெல்லாம் செய்யலை. அன்றைக்கி ஒரு நாள் நான் அம்மா வந்து வெளியே போயிருந்தாங்க, கல்யாணத்துக்கு ஏதோ போயிருந்தாங்க, அப்பாவும் போயிருந்தாங்க. சரி வரதுக்குள்ளே நம்ம செஞ்சு வைப்போம்னு சொல்லிட்டு என் தம்பியும் நானும் பக்கத்து வீட்டு அக்கா கிட்டே கேட்டு கேட்டு செஞ்சுட்டோம்.
ஆல்மோஸ்ட் என்னோடய காலையோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் டிஃபன் எல்லாம் தோசை ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் வந்து அதை காட்டல, வீடியோ எடுக்கல. ஏன்னா அந்த கேப்பில் போயிட்டு நான் ரெடியாக போயிட்டேன். ஸோ வீடியோ எடுக்க மறந்து போயிட்டேன். ஸோ குழம்பும் ரெடி ஆகிடுச்சு அண்ட் பொரியல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பேக்கிங் ஒர்க் தான் பண்ண போகிறேன். இதோ இப்போ என்னோடய tiffin box, husband tiffin box, பாப்பா டிஃபன் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. என்னோடய டிஃபன் பாக்ஸ் வந்து கேரியர் மாதிரி இருக்கும். சாதம் பொரியல் குழம்பு வச்சுட்டேன். ஹஸ்பண்ட்க்கு சாதம் பொரியல் குழம்பு வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து கலந்து கட்டிட்டேன். குழந்தைங்களுக்கு கட்டும்போது கார குழம்பு கட்டுறீங்க அப்படின்னா கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி கட்டிக்கோங்க. பாப்பா வந்து எது கொடுத்தாலும் வந்து சமத்தாக சாப்பிட்ருவா. பாப்பான்னா அந்த சின்ன குழந்தைலாம் நினச்சிக்காதீங்க, அவள் வந்து செவன்த்து படிக்கிறா. சாம்பார்னால் கொஞ்சம் கட்டும்போது மேலே குழம்பு ஊற்றி கொடுங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அடைக்கிற மாதிரி இருக்காது. சாப்பாடு வந்து மதியானம் சாப்பிடும்போது வந்து நல்லா இதுவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணி பேக்கில் வச்சுட்டு கட கட கடன்னு எட்டு மணிக்கு நான் வீட்டை விட்டு வெளியே போனால் தான் நான் எயிட் தேர்ட்டிக்கு என்னோடய ஆஃபீஸ் வந்து ரீச் ஆக முடியும். ஸோ இந்த வீடியோவில் வந்து காலையில் என்னோடய பரபரப்பாக நான் எப்படி செய்வேன், எப்படி இருக்கும் அப்படின்றது தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எதனா வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் bye, take care, thank you so much for வாட்சிங்.